இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈஸி அண்ட் டேஸ்டியான potato sadham எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். இந்த பொட்டேட்டோ சாதத்தை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்கங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தை பொடி பொடியாக தான் நறுக்கி சேர்க்கணும்னு இல்லைங்க, நீள் வாக்கில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாவை சேர்த்ததும் வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசம் போய் வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் சாதத்துக்கான மசாலாவை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததும் வெங்காயத்தோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு சாதம் வறுக்கும்போது நான்வெஜ்ஜே தோற்று போகுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குல எல்லா பகுதியிலையும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உருளைக்கிழங்குல மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எதுக்காக அந்த 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறோன்னா, உருளைக்கிழங்குல மசாலா நல்லா உள்ளே இறங்கிறதுக்காக வேக வைக்கிறோங்க. 2 நிமிஷம் ஆனதும் மூடியை எடுத்துட்டு வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சாதத்துக்கு இதுவரையும் நம்ம உப்பே சேர்த்துக்கலங்க. சாதத்துக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்து வடிச்சிருந்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்காதீங்க. ஒருவேளை உப்பு சேர்த்து வடிக்காமல் இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்ததும் உருளைக்கிழங்கு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு மசாலாவோட சாதம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்குன மல்லித்தழையை தூவிக்கலாங்க.
மல்லித்தழையை தூவுனதும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட urulaikilangusadam ரெடி. நீங்களும் இதே மாதிரி ஸ்டைலில் உருளைக்கிழங்கு சாதத்தை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.